வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. வாங்க பூசணிக்காய் ஜூஸ் சாப்பிடலாம். வாரத்துக்கு 2 தடவை 3 தடவை ஜூஸ் சாப்பிட்றது பாடி ரெடியூஸ்க்கு இது நல்லா ஹெல்ப் பண்ணுது. ரொம்ப சாப்பிட்டாலும் தலைவலிக்கும். இன்றைக்கி வந்து தக்காளி ஒரு நிமிஷம். சென்னையில் தக்காளி நல்லா இருக்குது. 6 கிலோ தக்காளி 100 ரூபா. நல்லா இருக்கு பாருங்கள் தக்காளி. 6 கிலோ தக்காளி 100 ரூபா. இந்த மாதிரி தக்காளி விலை கம்மியாக இருக்கிற நேரத்தில் ஒரு 3 கிலோ வாங்கி 4 கிலோ வாங்கி வச்சுட்டு தக்காளி ஊறுகாய் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சா ஒரு வாரம் தாராளமாக தாங்கும். தக்காளிக்கு ஊறுகாய் எப்படி போடுறதுன்னு வீடியோ நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். தக்காளி ஊறுகான்னு ஹேஷ்டேக் போட்டிருப்பேன் நான். அதில் போய் Suresh Babu 250 சேனலில் போயிட்டு தக்காளி ஊறுகாய் எப்படி செய்வதுன்னு பாருங்கள். ரொம்ப சிம்பிளாகவும் டேஸ்ட்டாகவும் பண்ணிடலாம். இன்றைக்கி செஞ்சு வச்சுட்டுன்னு வச்சிங்களேன், எதுவும் இல்லாதப்போ ஒரு தோசைக்கோ இட்லிக்கோ சொன்னால் வேறு லெவலில் இருக்கும். இப்போ தான் கடைக்கு போயிட்டு வந்தேன், ஃபோன் சார்ஜில் போயிட்டு வந்தேன் கடைக்கு. இன்றைக்கி வந்து மீன்பிடி தடைக்காலம் இருக்கிறதால ஷீலா மீன், நார்மலாக ஷீலா மீன் 400 500 தான் இருக்கும். இன்றைக்கி ஷீலா மீன் வந்து கிட்டத்தட்ட 700 ரூபா ஒரு கிலோ. மத்தி மீன் கிலோ 200 ரூபா. நான் ஒரு 100 ரூபா வாங்கிட்டு வந்தேன். என் ஒய்ஃப் வந்து இந்த மீன் பிரியை, மீன்னா போதும் அவங்க ரொம்ப பிடிக்கும். நம்ம சிக்கன் பிரியர், சிக்கன்னா நம்மளுக்கு பிடிக்கும். இன்றைக்கி அவன் மீன் வாங்கி கொடுத்துட்டேன். நம்மளுக்கு மதியம் என்ன பண்ணணும்னு யோசனை பண்ணிகிட்டு இருக்கேன். சிக்கன் பண்ணலாமா இல்லாட்டி தக்காளி தொக்கு பண்ணிட்டு தக்காளி ஊறுகாய் பண்ணிட்டு சாப்பாடில் பிசைஞ்சு சாப்பிட்லாமா பாருங்க. எதனா ஒன்று பண்ண இல்லையா? சரி பார்க்கலாம் என்ன பண்ண சமையல்ன்ட்டு. உங்கள் வீட்டில் புதன்கிழமை என்ன சமையல் சொல்லுங்கள். மீன்பிடி தடைக்காலம் உங்கள் ஊரில் அதெல்லாம் இருக்கா? இங்கே சென்னையில் தான் இருக்கா இல்லை தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கா இந்தியா ஃபுல்லாக இருக்கா தெரியல. நம்மளை அதை பற்றி தெரிஞ்சவங்க சொல்லுங்கள். ஓகே, இதோ பூசணிக்காய் ஜூஸ் சாப்பிட்டு வரோம். ஓகேவா? நேற்று வந்து புளியோதரை பொடி, அப்புறம் வந்து கருவேப்பிலை பொடி மீனா பிரபு சிஸ்டர் வாங்கி யூஸ் பண்ணி பார்த்து நல்லா ரிவ்யூ கொடுத்துருந்தாங்க. நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. வீடியோ அமைச்சிருந்தாங்க, வாய்ஸ் நோட்டும் கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி கோவில்பட்டிலேருந்து மணிகண்டன் என்ற பிரதர் வாய்ஸ் அண்ணி கருவேப்பிலை பொடி வேறு லெவலில் சொல்லி வாய்ஸ் நோட் கொடுத்துருந்தாங்க. அவங்க 2 பேருக்கும் நன்றி. நீங்களும் அந்த கருவேப்பிலை பொடி, பருப்பு பொடி, அப்புறம் வந்து இட்லி மிளகாய் பொடி, புளியோதரை பொடி வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். கான்டாக்ட் நம்பர் அடிக்கடி நான் சொல்கிறேன், சில சமயம் மறந்துடுறாங்க. நம்பர் கேட்டிருக்காங்க நிறைய பேர் கமெண்ட்டில். 8056859681 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் பண்ணலாம் கூட போகிறோம், கால் பண்ணி அட்ரஸ் கொடுங்க, நான் உங்களுக்கு அனுப்பிச்சி வச்சிருவோம். இப்போ கூட பாருங்கள், நான் இது சாப்பிட்டு ரெடியாக இருக்குது. ஒருத்தர் கேட்டிருந்தார் இட்லி பொடி, அது என்ன பொடி, இப்போ கொடுத்துட்டு வரணும். கிட்ட தான், டி நகர் தான். இது வந்து புளியோதரை பொடி.
இது இட்லி பொடி கேட்டிருக்காங்க. தனித்தனியாகவும் கேட்பாங்க, காம்போலையும் கேட்பாங்க. இப்போ இது நான் பூசணி ஜூஸ் சாப்பிட்டு கொடுத்துட்டு வந்துட்டு வரப்போ சிக்கன் வாங்கி வர்றதா இல்லாட்டி மீன் செஞ்சு அட்ஜஸ்ட் பண்ணுறேன்னு தெரில. ஓகேவா? வாங்க சாப்பிட்லாம். Thank you Meena Prabhu sister and Manikandan brother. Thank you, thank you so much for review. இப்போது நான் சொன்னேன் இல்லைங்களா, அதுதான் இந்த காம்போ பேக் புதுசாக அரைச்சிருக்கிறது. புளியோதரை பொடி வேறு லெவலில் இருக்குன்ட்டு. இந்த மூணு தான் இங்கே பாருங்கள். இது பருப்பு பொடி, இது கருவேப்பிலை பொடி, இது புளியோதரை பொடி. ஸோ இந்த மூணு சேர்ந்து எது எத்தனை கிலோ இது சொல்லு?
இது கால் கிலோ கால் கிலோ மூணுமே 250 gram 250 gram 250 gram. இது மூணுமே சேர்த்து ஒரு combo pack 539 rupees plus free shipping சார்ஜஸும் offer பண்ணியிருக்கோம்.
எனக்கு இங்கிலீஷ் எல்லாம் தெரியாது. ஃப்ரீ ஷிப்பிங்னா என்னது?
கொரியர் சார்ஜஸ் கிடையாது, ஃப்ரீயாக.
கொரியர் அட்ரஸ் கொடுத்து நான் அனுப்பிச்சிடுவேன்.
ஆமாங்க.
Right, okay okay
so இந்த 539 rupees இந்த மூணு ப்ராடக்ட்டும் சேர்த்து.
ஓகே. மேற்கொண்டு இதில் எதனா டவுட் இருந்துச்சுன்னா கீழே நம்பர் தெரிந்து பாருங்கள். இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள், இல்லாட்டி வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உடனே நாங்கள் அனுப்பிச்சி வைப்போம். அட்ரஸ் மட்டும் நீங்கள் கொடுங்க, நான் உங்களுக்கு அனுப்பிச்சி வச்சிடுறோம். ஓகேவா? இது புதுசாக ரன்னிங்கில் இருக்குது. எல்லாருமே நல்லா இருக்குனாங்க. எஸ்பெஷலி கருவேப்பிலை பொடி அருமையாக இருக்குது. புளியோதரை பொடி கோயில் புளியோதரை மாதிரி இருக்குது. பருப்பு பொடி வீட்டில் ஒன்றுமே இல்லையா, சாப்பாட்டில் பேசி சாப்பிட்லாம். ஓகேவா?
எனக்கு இது வாய்ஸ் நோட்டும் அனுப்பியிருக்காங்க. இது கருவேப்பிலை பொடி, புளியோதரை பொடி சாப்பிட்டு பார்த்துட்டு நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் அட்டாச் பண்ணுறேன் உங்களுக்கு.
சரி, ஓகே ஓகே. இப்போது இது வந்து இப்போ நான் டெலிவரி கொடுக்கறதுக்கு போகிறேன் கீழ்கட்டளை பக்கத்தில். இது வந்து சேலத்துக்கு போகுது. ஸோ எடுத்து வச்சுருக்காங்க. இன்னும் ஒன்றா ரெடி பண்ண வேண்டியதாக இருக்குது.